டாப்பு ஸ்ட்ரெச்சரு பாத்தி ஒர்க்கெல்லாம் டோட்டலாக முடிச்சு ஷீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஷீட் வந்துருச்சு கைஸ். ஷீட் பார்த்தோன்னா டாடா கம்பெனி 4.7 ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு ஷீட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஷீட் ஒர்க் பார்த்தீங்கன்னா 1.5 நாள் ஷீட் ஏற்றி முடிச்சிருவோம். ஸோ அவ்வளோதான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் வருவோம். ஸோ அதனால் இந்த ஷீட் போடுறது வீடியோ வந்து அதிகமாக இருக்காது. ஸோ ஒரு பார்ட் ஷீட் ஏற்றுனதுக்கப்புறம் அந்தந்த பார்ட் மட்டும்தான் எடுப்போம். ஸோ க்ளீனாக அடிக்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம பக்கா சேஃப்டியாக வேலை செய்யணும் ஹைட்டில் இருக்கிறதுனால. டாப் பார்த்தோன்னா ஷீட் ஏற்ற ஏற்ற ரிட்ஜ் வச்சுட்டு எங்கெங்கே டிசைன் செட் பண்ணுவோம் அதெல்லாம் அப்போ போய் செட் பண்ணி வந்துடுவோம். ஏன்னா அந்த கேப்பில் தான் நமக்கு ஓல்டரெல்லாம் எடுக்க முடியும், இறங்கி ஏறதுக்கெல்லாம். ஸோ இது பார்த்தோன்னா நம்ம கேரளா டைப்பில் பார்க்கும்போது பூச்சக்கூடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஏ டைப்பில் கூடு மாதிரி வந்து அதில் தூமான டிசைன் கொடுப்போம். ஸோ அதுதான் இது. ஸோ அதோட ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒன் சைடு ஒர்க் பண்ணும்போதே அந்த ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வருவோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் விட்டுட்டு ரெண்டாவது ஒர்க் நிற்க மாட்டோம். கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி வருவோம். கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு. மேக்ஸிமம் நிறைய பேர் எல்லாம் பண்ணால் ஃபஸ்ட்டு ஷீட்டெல்லாம் ஏற்றிட்டு டாப் ஏற்றிட்டு அப்புறம் அடிப்பாங்க. இல்லைனா ஷீட் ஏற்றுறதுக்கு முன்னாடி அடிப்பாங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம், ஷீட் ஏற்றிட்டு அந்த ஒன் சைடுக்கு எப்படி டிசைன் கொடுத்தா எவ்வளோ நீட்டாக எப்படி கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு முடிச்சிருக்கோம். ஸோ நாங்களே நார்மலாக கயிறில் தான் பிடிச்சி நிற்கிறோம். ஒன் சைடு பார்த்தோன்னா அந்த பூச்சக்கூடோட ஒர்க் முடிச்சு நிறுத்தி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் நாங்கள் 6 பேர் ஆகும்போது ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக ஒர்க் பண்ணுவோம் கைஸ். அதனால தான் 1.5 நாளாக படம் ஒரு நாளே முடிச்சிடும் மேக்ஸிமம், இல்லைன்னா 1.5 நாள் ஆகும். ஸோ அதனால தான் ஒரு செக்ஷன் அந்த சைடு ஒரு செக்ஷன் இந்த சைடு ஒர்க் பண்ணதுனால நாங்கள் சீக்கிரமாக ஒர்க் முடிச்சிட்டோம். ஸோ அதனால தான் மேலே ஷீட் அடிக்கிற வீடியோ போட முடியல. பட் இந்த டிசைன் எப்படி அடிக்குது அதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ ஷீட் எவ்வளோ வருதுன்னு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம க்ளோஸ் பைப் அடிச்சுட்டு ஸோ அதுக்கு நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும் அந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கிறோம். நம்ம டாப் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறி போகிற வேண்டிய மெயின் ஸ்டெப்பே இதுதான் கைஸ். ஸோ இந்த ஸ்டெப்புக்கு மேலே தான் நம்ம ஷீட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் கொடுத்து நம்ம ஷீட் போட்டிருக்கோம். ஸோ அது மேலே ஏறி போயிட்டு நான் காமிக்கிறேன். எதுக்காகனா நார்மலாக நம்ம ஒரு அவுட்ருக்கு ஒரு 3 அடி வச்சு நார்மலாக ஸ்ட்ரெச்சர் அடிச்சுட்டு ப்ளஸ் இந்த ஸ்டெப்பு நனையாமல் ஸ்டெப்பில் ஏறி போகிறதுக்கு நனையாமல் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் கொடுத்து எக்ஸ்ட்ரா 2 அடி அடிச்சிருப்போம். ஸோ அதுவும் இதுலேயே ஜாயிண்டோடய வந்துடும். அதனால் பெரிய டிசைன் கம்மியாக இருக்க மாதிரியோ கட்டிங் வந்த மாதிரியோ பெருசாக தெரிஞ்சிக்காது. ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா உள்ள ஏரியா உங்களுக்கு நம்மளோட உள் வியூ இதுதான் கைஸ். பார்த்தீங்கன்னா சென்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சோட 3க்கு 3 பைப்பு கொடுத்துருக்கோம் லெக்காக. ஸோ சைட் பார்த்தோன்னா 1.25 பீம் கொடுத்துருக்கோம். ஸோ சென்ட்ரெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோஸ் பார் எக்ஸ்ட்ரா க்ரோஸ் பாரெல்லாம் கொடுத்துருக்கோம். கிளைண்ட் கேட்டிருந்தாங்க எக்ஸ்ட்ரா க்ரோஸ் பாரெல்லாம் வேணும்னு. ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ரா க்ரோஸ் பாரெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 அடிக்கு சென்டரில் ஒரு கால் கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் 10 அடி கொடுத்துருக்கோம். ஏன்னா அதுங்க தான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். ஸோ ஒரு 12 அடியெல்லாம் ஆகும்போது ஒன்றும் ஆகாது. பட் நாங்கள் என்னென்னா கிளைண்ட்டு கேட்டுக்கிட்ட மாதிரி கிளைண்ட்டுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் எங்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு 10 அடிக்கு ஒரு லெக் கண்டிப்பாக போடணும். ஸோ அதே மாதிரி எங்களுக்கு க்ரோஸ் பார் ஒரு 5 க்ரோஸ் பாரும் கொடுத்துருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
சென்ட்ரு பார்த்தோன்னா நம்ம டோட்டல் ரூஃபிங் ஃபஸ்ட்டு நிறுத்தும் போது சென்ட்ரல் ரெண்டு பைப் கொடுத்து சப்போர்ட் கொடுப்போம். ஸோ அந்த பைப்பும் கிளைண்ட் எடுக்க வேணான்ட்டாங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக செவுரு கட்டிட்டு அதை ரிமூவ் பண்ணிக்கலாம், இப்போ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ இதை லென்த்து பார்த்தோன்னா ஒரு 58 அடியும் அகலம் பார்த்தோன்னா ஒரு 32 அடி இருக்குங்க guys. இது பின்னாடி எக்ஸ்ட்ரா ஸ்டெப் ஒர்க்கெல்லாம் சேர்க்கணும், நமக்கு ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் டோட்டலாக வந்துடும். இதுதான் நம்ம கார்னர் பீமு. கார்னர் பீம் பார்த்தீங்கன்னா கீழே காங்கிரீட் போட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான், நம்ம செவருக்கு மேலே இருந்தால் லோடு ஏற்றினாலும் நமக்கு எந்த டேமேஜும் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம காங்கிரீட் போட்டு தைரியமாக நிறுத்திக்கலாம். நம்ம செவரை விட்டு நம்ம நார்மலாக டாப் காங்கிரீட்டில் மட்டும் நம்ம லெக் செட் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஏன்னா லோடெல்லாம் வரும்போது இல்லை காற்று மழை அந்த மாதிரியெல்லாம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் ஆகாது, இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. நம்ம செவருக்கு மேலே நேராக டாப்பில் போடும்போது நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதே மாதிரி ரூஃபுக்கும் லோடு வராது, கீழே இருக்க கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃபுக்கும் லோடு வராது. ஸோ இதுதான் உள்வியூ, உங்களுக்கு எல்லாமே கிளியராக காமிச்சு தரேன். ஸோ இதுதான் கைஸ் ஃப்ரண்ட் வியூ. ஸோ நம்ம ஃபோர் சைடு ரூஃபிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த சென்டரில் வர அந்த கூடு, அதாவது கேரளாவில் பூச்சக்கூடுன்னு சொல்கிற அந்த கூடு தான் நமக்கு ஹைலைட்டு. ஸோ அந்த கூடுனால தான் இன்னும் லுக்காக எடுத்து காமிக்கும். ஸோ நம்ம ஒர்க் நீட்டாக முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு முழுக்க வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் நிறைய ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒர்க் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you.